நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வியாழக்கிழமை தோறும் நம்முடைய தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் rhema evanjalikal mission சார்பாக வாலிபர்களுக்கான நேரமாய் வாலிபர்களுக்கான செய்தியாய் ஆண்டவர் ஒவ்வொரு வாரமும் நமக்கு தருகிறார். ஆகவே இந்த வாரம் பெற்றோர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அநேக வாலிபர்களுக்கு இதை அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். வாலிப பிள்ளைகள், வாலிபர்கள் இன்றைக்கு ஆண்டவருக்கு தேவை என்கிற அந்த சத்தியத்தை அவர்கள் விளங்கி கொள்ளட்டும். ஆண்டவர் அவர்களை தம்முடைய வல்ல கருவியாய் பயன்படுத்த விரும்புகிறார். ஆகவே இதை பார்க்கிற நீங்கள் யாரானாலும் உங்களுக்கு தெரிந்த ஒரு வாலிபருக்காவது இந்த செய்தியை நீங்கள் கடத்துங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் யாவரும் இருந்த வண்ணமாய் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று சொன்ன ஆண்டவர் தகப்பனே, ஆண்டவரே, வேலையாட்களை ஆண்டவரே பார்த்து கொண்டே இருக்கிற தேவன் நீர். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வாலிபர்களுக்கான ஆண்டவரே இந்த நேரத்தில் அநேக வாலிபர்களை நீர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கை மாறட்டும் என்று ஜெபிக்கிறோம். அநேகர் உமக்காக தங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிறவர்களாய் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து எங்கள் மூலமாய் உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு தாரும். கேட்க ஆவலாய் இருக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளுக்காக தியானத்திற்கென்று ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே கொடுத்த ஒரு வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அதில் முப்பதாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். ஒருவேளை இன்று ஆண்டவர் உங்கள் முன்னால் நீங்கள் அவரை பார்க்கும்படி அவர் தோன்றினால், அவரிடத்தில் நீங்கள் கேட்டால், அவர் இந்த இந்திய தேசத்தை குறித்து பரிதபித்து கொண்டிருக்கிற ஆண்டவராயிருக்கிறார். அவர் சொல்லுகிற காரியம் அதுதான். இந்திய தேசத்தை நான் அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். என கண்பானவர்களே, இந்த தேசத்திலே ஜெபிக்கிறவர்களால் தான் இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இந்த தேசம், அது எந்த தேசமாய் இருந்தாலும் எந்த நாடாய் இருந்தாலும், அந்த நாட்டிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கண்ணீரோடு புலம்புகிற ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய சமூகத்திலே நின்று கதறுகிறவர்கள், ஆண்டவரே எங்கள் தேசத்தை ரட்சியும், எங்கள் தேசத்தை சந்தியும் என்று விளம்பரத்துக்காய் அல்ல, பொது மேடைகளிலே மக்கள் மத்தியிலே அழுது நடிக்கிறது மாத்திரமல்ல, அந்தரங்கத்திலே மெய்யாகவே தன் வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணித்து தன்னுடைய தனி மனித அந்தரங்க வாழ்க்கையிலே பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவ அன்பினாலே நிரப்பப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே கதறுவதற்கு ஒரு ஆள் தேவை. இந்த தேசத்தை திறப்பிலே நிற்பதற்கு பலரை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு நிறைய தலைவர்களை ஆண்டவர் உருவாக்கினார். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே ஒரு எழுப்புதல் உண்டானது. நிறைய தலைவர்களை எழுப்பினார். அவர்கள் தேசத்தின் திறப்பிலே நின்றார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் இல்லை. இன்றைக்கு அவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராய் அவருடைய காலங்கள் நிறைவேற, ஊழியங்கள் நிறைவேற நிறைவேற தேவனுடைய ராஜ்யத்திற்கு போய்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த தேசத்துக்காக தனிமனித வாழ்வில் பரிசுத்தத்தோடு தேசத்துக்காய் கதறி அழுவதற்கு ஒருவரும் இல்லை. ஆண்டவர் வேதனையோடு நின்று கொண்டிருக்கிறார். இந்த தேசம் அழிக்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் ஜெபிக்கிற ஒரு மனிதன் தேவை. ராச்சாமங்களிலே விலா எலும்பு ஒடியும்படியாய் வேதம் சொல்லுகிறது. தன்னுடைய மூத்த மகன் ஆண் மகனை இழக்க கொடுத்த ஒரு தாய் எப்படி கதறி அழுவாளோ அப்படி இந்த தேசத்திற்காய் கதறி அழுகிறவர்கள் ஆண்டவர் அவர்களை தேடுகிறார். ஹாலந்து நாட்டை குறித்து ஒரு கதை ஒன்று சொல்வார். அந்த ஹாலந்து நாடு என்பது நெதர்லாண்ட்ஸ் என்றும் அந்த நாட்டிற்கு இன்னொரு பெயரும் உண்டு. ஹாலந்து கடல் மட்டத்தை விட சற்று தாழ்வாய் இருக்கிற ஒரு நாடு. ஆகவே அந்த நாட்டினுடைய கடற்கரையிலே ஒரு பெரிய மதில் சுவர் கட்டியிருப்பார். ஆகவே அந்த காரியத்தை எடுத்து அந்த தே அந்த நாட்டில் உள்ள சிறுவர்களுக்கு நல்ல ஒரு மாரல் ஸ்டோரி ஒன்றை உருவாக்கியிருந்தார். ஒரு நாள் சாயங்காலம் பள்ளிக்கூடம் விட்டு மாணவர்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார். அதில் ஒரு மாணவன் அந்த கடற்கரை மதில் சுவர் வழியாய் அந்த அதன் பகுதியாய் அப்படி நடந்து கொண்டே வந்த பொழுது மதில் சுவரிலே ஒரு சின்ன கீறல் ஒன்று உருவாகி கடல் தண்ணி அங்கே அலை அடிக்கும்போது மெது மெதுவாய் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் தண்ணீர் உள்ளே வருவதை அவன் பார்த்தான். ஒரு சின்ன ஹோல். உடனே அவன் பார்த்தான், சுற்றுமுற்றும் பார்த்தான், ஒருவரும் இல்லை. மாலை மயங்குகிற நேரம், ஒருவரும் இல்லை, குளிர் நேரம். உடனடியாக அந்த பையன், ஐயோ இந்த சுவர் விரிசல் அல்லது இந்த காரியம் பெருசாக, ஏன்னா இரவும் அலை அடித்து கொண்டே தான் இருக்கும், இது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகினா நடு ராத்திரியிலே பெருசாகி கடல் நீர் உள்ளே வந்து விட்டால் இந்த தேசமே அழிந்து விடுமே, இந்த ஊரே கடல் தண்ணீரிலே மூழ்கி விடுமே என்று கையை வைத்து அடைத்து பார்த்தான். கொஞ்ச நேரம் தண்ணீர் வராமல் இருந்தது. மறுபடியும் அந்த பக்கம் அலை அடிக்க அடிக்க அந்த விரிசல் பெருசாகி கொண்டே இருந்தது. தன்னுடைய உடையை சட்டையை கழற்றினான். அதை பந்து போல சுருட்டி அந்த விரிசல்ல வைத்து அதை இரு அமுக்கி பிடித்து கொண்டிருந்தான். ஆனால் அதுவும் கொஞ்ச நேரமானது. நல்ல இரவு, குளிர். ஆனால் அந்த சிறுவன் தன்னுடைய நாட்டை காப்பாற்ற, தன்னுடைய தாய் நாட்டை காப்பாற்ற, தன்னுடைய ஊரை காப்பாற்ற ஒவ்வொன்றாய் செய்து அந்த அந்த கடல் நீர் உள்ளே வராதபடி அடைத்து கொண்டே இருந்தார். காலையிலே ஜனங்கள் வந்து பார்த்தார். அவன் தன்னுடைய தலையை அந்த துவாரத்திலே பெரிய அது துவாரமாய் மாறி ஓட்ட பெருசாகி கடல் நீர் அடித்து கொண்டு தன்னுடைய தலையை அதில் வைத்தபடியே மரித்து போயிருந்தான். ஆனால் ஊரை காப்பாற்றி விட்டான். தன் உயிரை கொடுத்து ஊரை காப்பாற்றினான். சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனிதனை நான் தேடுகிறேன், ஒருவனையும் காணேன். எனக்கு அருமையான வாலிபனே, எனக்கு அருமையான வாலிப பிள்ளை, ஆண்டவர் மிகுந்த ஏக்கத்தோடு இந்த இந்திய தேசத்தின் வாலிபர்களை, வாலிப பிள்ளைகளை எதிர்நோக்கி, என் மகனே, என் மகளே, இந்த தேசத்தை நான் அழிக்காதபடி என்னுடைய சமூகத்திலே அமர்ந்து சுவரை அடைக்கவும் தக்க ஒரு மனிதனை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், ஒருவனையும் காணேன், நீ வருவாயா என்று அழைத்து கொண்டிருக்கிறார். அருமையான சகோதரனே, சகோதரி, இந்த தேசம் அழிவின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறது. இந்த தேசம் அழிய போகிறது. இந்த தேசத்திலே இருள் மூடி வருகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்தில் எமில் ஜெபசிங் அண்ணன் பாடல் எழுதினார்கள். திறவுண்ட வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறுகிறது, காலத்தை ஆதாயப்படுத்துங்கள் என்று. இருள் சூழும் காலம் இனி வருது என்றார்கள். அறுபத்தி நாலுல பாடினார்கள். இருள் சூழும் காலம் இனி வருதே என்றார்கள். அந்த காலம் இப்பொழுது கிட்ட வந்து விட்டது. எந்த நேரமும் சுவிசேஷத்திற்கான வாசல் இந்த பாரத தேசத்திலே அடைக்கப்படலாம். எந்த நேரமும் இந்த தேசம் ஒரு இந்துத்துவ தேசமாய் மாறி இந்த தேசத்திலே கிறிஸ்தவம் அறிவிக்கப்படக்கூடாது, கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் கொலை செய்யப்படத்தக்க வண்ணமாய் சட்டங்கள் இயற்றப்படலாம். அறுபத்தி நாலிலே தீர்க்க தரிசனமாய் பாடல் எழுதினார்கள் பரிசுத்தவான்கள். அந்த இருள் சூழும் காலம் இப்பொழுது வந்திருக்கிறது, நம்முடைய தலைமுறையிலே வந்திருக்கிறது. அவர்கள் பரிசுத்தவான்கள் தீங்கு நாளுக்கு முன்பாகவே எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டார்கள். நாம் இந்த காலத்தில் அல்லது இந்த தலைமுறையில் இருக்கிறோம். இந்த தலைமுறை தான் இந்தியாவினுடைய கடைசி தலைமுறையாய் கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும்? திறப்பிலே நின்று சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனிதனை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த மனிதன் யார்? நாத்தான் தீர்க்கதரிசி தாவீது ராஜாவினிடத்திலே வருகிறார். தாவீது ராஜா ஒரு பெரிய பாவத்தை செய்து விட்டார். ஆண்டவருடைய அழிவுக்கு நேராய் நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் ஆண்டவருக்கு ஏற்கனவே தாவீது நல்ல ஒரு ஆவிக்குரிய மனிதன் என்பதினாலே ஆண்டவர் தாவீது மேல் இரக்கம் வைத்து நாத்தானை அனுப்பி கடைசி சந்தர்ப்பம், நாத்தான் நீ போய் அவன் பாவத்தை அவனுக்கு உணர்த்து என்று சொன்னார். நாத்தான் ஒரு சாதாரணமான குடிமகன், தாவீதோ அந்த தேசத்து ராஜா. ராஜாவினிடத்திலே போய் சொல்ல முடியுமா? சொன்னால் அவன் உயிர் தப்புமா? ஆனால் கர்த்தர் சொல்லிவிட்டார். நாத்தான் அங்கே தாவீதினிடத்திலே போய் ஒரு கதை சொல்லுகிறார். தான் எதை சொல்ல வந்தேனோ அதை அடுத்தவன் செய்தது போல ஒரு கதையாய் அதை அங்கே ஓமையாய் சொல்லுகிறார். கதையை கேட்டதும் ரத்தம் கொதிக்கிறது தாவீதுக்கு. யார் அவன்? இப்படி ஒரு தவறை செய்த யார் அவன் என்று சொன்ன பொழுது உடனே நாத்தான் சொன்னார், நீயே அந்த மனுஷன். இன்றைக்கு வாலிபர் நேரத்தில் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீயே அந்த மனுஷன். இந்த தேசத்தை நான் அழிக்காதபடி திறப்பிலே நின்று ஜெபிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட மனுஷன் நீதான். உன்னைத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். திறப்பிலே நிற்பதற்கு ஆண்டவருக்கு ஒரு மனிதன் தேவை. நீ போய் நில், தேசத்திற்காய் நீ ஜெபிக்க ஆரம்பி. ஆண்டவர் பெரிய காரியங்களை உன் மூலமாய் அவர் செய்ய போகிறார். அன்றைக்கு நெதர்லாண்ட்ஸில் அந்த சிறுவன், அந்த சம்பவத்தில் அந்த சிறுவன் தன் உயிரை கொடுத்து அந்த தேசத்தை காப்பாற்றின அந்த சிறுவனை குறித்து ஆண்டவர் இன்றைக்கு இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்கு உன்னை தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த தேசத்தை நேசிக்கிறாயா? இந்த தேசத்தை படைத்த ஆண்டவரை நேசிக்கிறாயா? ஆண்டவர் ஒரு மனுஷனை தேடினார். நீயே அந்த மனுஷன். அழைப்பை விட்டு விடாதே. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்த போகிறோம். ஆண்டவரே, நான் தான் அந்த மனுஷன். ஒவ்வொரு வாலிபனும் ஒவ்வொரு வாலிப பிள்ளையும் ஆண்டவரிடத்தில் இப்போ சொல்லுங்க, ஆண்டவரே, நான் தான் அந்த மனுஷன், என்னை தருகிறேன், என் மேலே அந்த பாரம், ஆத்தும பாரத்தை ஊற்று. மகா இரக்கம் இல்லைங்களா ஆண்டவரே. நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஜெபிக்கிறோம். Thank you. இப்பொழுது தேவ சமூகத்திலே நின்று, நான் தான் அந்த மனுஷன், இந்த வார்த்தை எனக்குத்தான் வந்தது, இந்த பிரசங்கம் எனக்குத்தான், நான் தான் அந்த மனுஷன் என்று உணர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, இப்படி தெய்வ ராஜ்யத்திலிருந்து இந்த தேசத்திற்கான ஆத்தும பாரத்தை நீர் மேல் இறக்கி ஊற்றுவீராக ஆண்டவரே. ஆத்தும பாரத்திலே நிறைந்து இந்த தேசத்திற்காய் திறப்பிலே எப்படி நிற்க வேண்டுமோ, எப்படி ஜெபிக்க வேண்டுமோ, மெய்யாகவே அந்தரங்கத்திலே தன் அறைக்கதவை பூட்டிக் கொண்டு இந்த தேசத்துக்காய் திறப்பிலே நிற்கிற ஆண்டவரே, உம்முடைய வாலிபர்களை நீர் தெரிந்தெடுப்பீராக, ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுப்பீராக. சுவரை அடைக்கத்தக்க ஆண்டவரே தன்னை முழுமையாய் தியாக பலியாய் ஒப்பு கொடுக்கிற ஒரு தேச ஆண்டவரே, இந்த தேசத்தை நேசிக்கிற ஒருவனை தெரிந்தெடுப்பீராக. வாலிபர்களை எதிர்நோக்கி இருக்கிற உம்முடைய கண்கள் ஆண்டவரே, இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தேவரீருடைய அன்பின் கரம் உடைய பிள்ளைகளை தொடட்டும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.